guruve saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் bala sithar Mailam. Mailam திண்டிவனத்திலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர், பாண்டிச்சேரியிலேருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர். ரொம்ப அற்புதமான பழமையான திருத்தலம் பொம்மபுர ஆதீனம். இந்த நிகழ்ச்சியில பார்க்கிறோம் இல்லையா, bala sithar அவர்கள் வழியில் வந்த ஆதீனகர்த்தாக்கள் தான் இந்த ஆலயத்தை பராமரித்து வருகிறார்கள். திருக்கயிலாய பரம்பரை பொம்மபுர ஆதீனம் என்றே இந்த ஆதீன மடமானது வழங்கப்படுகிறது. இந்த bala sithar வள்ளி தெய்வானைய ஒரு மாளிகையில வச்சு தனது மகள்களாக பாவித்து வளர்த்து வருகிறார். முருகப்பெருமான் வந்தாச்சு, யுத்தம் நடக்கிறது. யுத்தத்தின் கடைசியில முருகப்பெருமான் தனது தரிசனத்தை இவருக்கு கொடுக்கிறார். முருகனை பார்த்த உடனே பரவசத்தில் விழுந்து நமஸ்கரிக்கிறார் bala sithar. முருகப்பெருமான் ஞான உபதேசம் செய்கிறார் இந்த பாலசித்தருக்கு. அதன் பிறகு தனது இரு மகள்களையும் அழைத்து வந்து வள்ளி தெய்வானையை கூட்டிட்டு வந்து இவர்களை தாங்கள் இதே திருத்தலத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற. இதே திருத்தலத்துல வள்ளி தெய்வானைக்கும் முருகப்பெருமானுக்கும் திருக்கல்யாணம் நடந்தது. இந்த திருத்தலத்துல ரொம்ப விசேஷம், திருமணம் தொடர்பான பிரார்த்தனைகள் இந்த mailam திருத்தலத்துல வந்து வச்சா அத்தனை சுலபத்தில் நிறைவேறிவிடும். பகவானுக்கு திருக்கல்யாணம் இங்க நடக்கிறது. எல்லாம் முடிஞ்ச பிறகு சிவபெருமான் காட்சி தருகிறார். யாருக்கு? பாலசித்தருக்கு. அவர்கிட்ட வந்திருக்கார், சிவபெருமான் கிட்டேருந்து வந்திருக்கார். இங்க சங்கு கண்ணராகப்பட்ட சிவகணங்களுடைய தலைவர் தான் பாலசித்தராக பத்து வயது பாலகனாக அவதாரம் செய்தார்னு பார்த்தோம். அவர்கிட்ட சொல்றாராம், நீ இன்னும் பூலோகத்துல செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கு. யாரு? சிவபெருமான் சொல்றார், நீ இன்னும் நிறைய காரியங்கள் பண்ணணும், பக்தி மார்க்கத்தை பரப்பணும், பக்தி எண்ணங்களை பலரிடமும் கொண்டு போய் சேர்க்கணும். எல்லாம் சேர்த்து முடிச்சுட்டு இந்த முருகப்பெருமானுக்கு வலதுபுறமே நீ சமாதி ஆவாய், உனக்கு இங்கே சமாதி ஆயிடுவே அப்படிங்கிற. அதன் பிறகு பல காலம் வாழ்ந்து பக்தி முறையை பரப்பி இதே திருத்தலத்திலேயே சமாதியானார் bala sithar. அவற்றேர்ந்து அடுத்தடுத்து வந்தவர்கள் ரெண்டாவது மடாதிபதி, மூணாவதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருபதாவது மடாதிபதி இன்றைக்கு காணப்படுகிறார். ரொம்ப அற்புதமான முருகப்பெருமானுடைய திருத்தலம் mailam. இந்த முருகப்பெருமான் பலருக்கும் குலதெய்வமாக காணப்படுகிறார். இந்த ஆலயத்திற்கு வருகின்ற அன்பர்கள் அனைவரும் முருகப்பெருமானை தரிசிப்பது மட்டுமல்லாமல் இங்கே சமாதி கொண்டிருக்கக்கூடிய பாலசித்தரையும் தரிசனம் செய்ய வேண்டும்.
முருகப்பெருமான் சூரசம்ஹாரம் கந்த சஷ்டி நம்ம சொல்லுவோம். அந்த கந்த சஷ்டியின் போது தாயிடமிருந்து வேல் வாங்குவான். சிக்கல்ல பார்த்தீங்கன்னா தனது தாயான வேல் நெடுங்கண்ணியிடம் முருகப்பெருமான் வேல் வாங்குவான். அதைத்தான் சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம்னு சொல்லுவோம். சம்ஹாரத்துக்காக முருகப்பெருமான் போவான். இந்த திருத்தலத்துல, எங்க mailam திருத்தலத்துல இந்த கந்த சஷ்டி ரொம்ப சிறப்பா நடக்கும். அந்த சூர சம்ஹார திருவிழாவின் போது முருகப்பெருமான் யார்கிட்ட தெரியுமா வேல் வாங்குவான்? பாலசித்தர்கிட்ட. இந்த பாலசித்தரிடமிருந்து முருகப்பெருமான் வேல் வாங்கி சூர சம்ஹாரத்திற்கு செல்வதாக ஐதீகம். அப்படின்னா பாருங்க, ஒரு வேல் வாங்கிட்டு போய் முருகப்பெருமான் போரில் வெல்கிறான். அந்த வேலை கொடுக்கிறவர் யாரு? பாலசித்தர். அப்படின்னா பாலசித்தர் யாரு? வெற்றியை தரக்கூடியவர். நல்லா புரியுதுங்களா? வெற்றியை தரக்கூடியவர் பாலசித்தர். அதனால இந்த ஆலயத்துல, mailam ஆலயத்துல பாலசித்தர் திருச்சந்நிதியை எவர் ஒருவர் வணங்கினாலும் அவர்களுக்கு வெற்றி என்பது உறுதி. இது எப்போ நிரூபிக்கப்பட்டது? முருகப்பெருமான் காலத்துல. இங்க வேல் வாங்கிறதுனால சம்ஹாரம் செய்கிறார். அப்பேற்பட்ட அற்புதமான மகான் பாலசித்தர். kailayam த்திலிருந்து வந்து பூலோகத்துல சிவபக்தி முறையை பல இடங்களிலும் கொன்று சேர்த்து முருகப்பெருமானை குறித்து dhavam இருந்து முருகனிடம் இருந்து ஞான உபதேசம் பெற்று வள்ளியையும் தெய்வானையையும் தனது மகள்களாக பாவித்து அவர்களுக்கு இதே திருத்தலத்திலேயே திருமணமும் செய்து வைத்து இந்த திருத்தலத்திலேயே அடங்கி காணப்படுகிறார். அற்புதமான மகான் பாலசித்தர். அந்த மகானையும் mailam முருகனையும் அனைவரும் வணங்கி இவர்களது அருளாசிகளை பெற வேண்டும். நாளைய குருவே சரணத்துல நம்ம தரிசனம் பண்ண போற மகான் ஆபஸ்தம்பர்னு பேர். ஆபஸ்தம்பர் அற்புதமான மகான். இந்த மகானை நாளைய குருவே சரணத்தில் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.